வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல் 93. மண்கமழ் உந்தித் திருமால் வலம்புரி ஓசை அந்த விண்கமழ் சோலையும் வாவியும் கேட்டது. மண்கமழ் உந்தித் திருமால் வலம்புரி ஓசை அந்த விண்கமழ் சோலையும் வாவியும் கேட்டது. வேல் எடுத்து தின்கிரி சிந்த விளையாடும் பிள்ளை திரு அரையில், வேல் எடுத்து தின்கிரி சிந்த விளையாடும் பிள்ளை திரு அரையில் கிண்கிணி ஓசை 14 உலகமும் கேட்டதுவே. பிள்ளை திரு அரையில் கிண்கிணி ஓசை 14 உலகமும் கேட்டதுவே. மண் கமழ் உந்தித் திருமால், மண்ணின் மணம் கமழ்கின்ற உந்தியை உடையவராகிய திருமாலின் வலம்புரி ஓசை, வலம்புரிச் சங்கின் ஒலியானது அந்த விண்கமழ் சோலையும் வாவியும் கேட்டது. அந்த விண்ணுலகில் நறுமணம் வீசும் பூங்காவிலும் தடாகத்திலும் கேட்டது. வேல் எடுத்து வேலாயுதத்தை திருக்கரத்தில் ஏந்தி தின்கிரி சிந்த விளையாடும், திட்பமான மலைகள் பொடியாகி உதிருமாறு விளையாடுகின்ற பிள்ளை திரு அறையில் பிள்ளையாகிய குமாரக்கடவுளின் அழகிய இடையில் விளங்கும் கிண்கிணி ஓசை 14 உலகமும் கேட்டதுவே. திருமுருகப் பெருமானின் அழகிய இடையில் விளங்கும் கிண்கிணியின் நாதமானது 14 உலகங்களிலும் கேட்டது. வேலாயுதத்தை திருக்கரத்தில் ஏந்தி திட்பமான மலைகள் பொடியாகி உதிருமாறு விளையாடுகின்ற குமாரக்கடவுளின் அழகிய இடையில் விளங்கும் கிண்கிணி நாதமானது 14 உலகங்களிலும் கேட்டது. மண்கமழ் உந்தித் திருமால் வலம்புரி ஓசை அந்த விண்கமழ் சோலையும் வாவியும் கேட்டது வேல் எடுத்து தின்கிரி சிந்த விளையாடும் பிள்ளை திரு அறையில் கிண்கிணி ஓசை 14 உலகமும் கேட்டதுவே. கிண்கிணி ஓசை 14 உலகமும் கேட்டதுவே. மண்கமழ் உந்தி திருமால் வலம்புரி ஓசை அந்த விண்கமழ் சோலையும் வாவியும் கேட்டது வேல் எடுத்து தின்கிரி சிந்த விளையாடும் பிள்ளை திரு அறையில் கிண்கிணி ஓசை 14 உலகமும் கேட்டதுவே. கிண்கிணி ஓசை 14 உலகமும் கேட்டதுவே.